இந்த ஆடுங்களை வந்து எடை போட்டு வாங்குறது வந்து சரியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கமெண்ட்ஸில் கேட்டவங்க இருக்காங்க, நேராக வந்து கேட்குறவங்க இருக்காங்க. ஆடுகளை வந்து இன்னும் வந்து என்ன எடைக்கு தர்றீங்கன்னு கேட்குறவங்க இருக்காங்க. ஆடுங்களை வந்து எடை போட்டு வாங்குறது வந்து சரி கிடையாதுங்க. உதாரணத்துக்கு வந்து இந்த ஆடை எடுத்தீங்க அப்படின்னா, இந்த ஆடு வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தேழு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எட்டாயிரத்தி இரநூறுவா இருக்க அந்த ஆடு வந்து இருபத்தி ஆறு கிலோ உயிரெடை இருக்கப்ப அதை நம்ம கொடுக்குற ரேட்டு லைவ் ரேட்டுக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுக்க முடியும்.
இந்த ஆடு வந்து ஒரு ஒரு கிலோ தண்ணியோ இந்த தீவனமோ சாப்பிட்ருந்தா கூட
அதோட உயிரெடை ஒரு கிலோ ஏறி இருபத்தி ஏழு கிலோ ஆச்சு அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறுவா ஆடு வந்து நம்ம உயிரெடைக்கு முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி நம்மளால் காமிக்க முடியும். இதுதாங்க நம்ம சொல்கிற வித்தியாசம். அதாவது ஒரு ஒரு கிலோ கூடுச்சுன்னா அதோட உயிரெடை எவ்வளோ கம்மியாகுதுன்னு பாருங்கள்.
நம்மளுக்கு பார்வைக்கு பெரிய வித்தியாசம் தெரியாது.
ஆனால்
இப்போ இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். இப்போ இந்த ஆடு வந்து ஒரு ரெண்டு கிலோ தீவனம் எடுத்திருந்தா கூட வயிறில் நமக்கு ஒரு பெரிய வித்தியாசம் தெரியாது. இப்போ இறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, தண்ணி ஓரளவுக்கு குடிக்க வச்சிருக்கிறாங்க, அப்பயுமே நமக்கு வந்து வித்தியாசம் தெரியலை. அப்போ இந்த ஆடை வந்து நம்ம உயிர் எடைக்குன்னு போட்டு வாங்கினோம் அப்படின்னா பத்து ரூபா கம்மியாக கிடைக்குது, இருபது ரூபா கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து கறி மதிப்பில் கோட்டை விட்டுற மாதிரி ஆயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இருக்குது. எல்லாருமே வந்துட்டாங்க.
அப்போ வந்து அதனால தான் நாங்கள் வந்து திரும்பவும் சொல்கிறோம், வெறும் உயிரடையை மட்டும் கணக்கில் வச்சு நம்ம ஆடுங்களை வாங்கக்கூடாது.
ரேட் இன்னைக்கு
ஏன்னா வந்து ஆடுங்க ஒரு கிலோ ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா தீவனம் சாப்பிட்ருந்தா அந்த தீவனத்தை நம்மளால் கணிக்க முடியாது.
இருக்கு. பல்லு போட்ட
நம்ம விலை கம்மியாக கிடைக்குதுன்னு வாங்குற மாதிரி ஆயிரும். ஆனால் கறி மதிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கணக்கில் வராமல் போயிடும்.
அப்படி செப்பரேட்டாக
இதே இது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா,
வந்திருக்கு ஆடு.
தண்ணி தீனி இல்லாமல் அதை உயிரிட போட்டு அதுக்கப்புறம் ஆடுகளை தரம் பிரிக்கிறோம். இப்போ ஒவ்வொரு ஆடுகளையும் ஒரு தரம் பிரிக்கிறோம். இது ஒரு தரத்தில் இருக்கும், இப்போ இந்த ஆடு வந்து ஒரு ஒரு தரத்தில் போடுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆடுகளையும் ஒரு தரத்தில் போடுறப்ப அதுலேருந்து இவ்வளோ தான் கறி கிடைக்கும், இவ்வளோ கறி கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம்.
குவாலிட்டி நல்லா
அது ஓரளவுக்கு கரெக்டாகவும் இருக்கும்.
குவாலிட்டியாக தான் பர்ச்சேஸே பண்ணுறோம்.